வணக்கம் நண்பர்களே, குரல் ஹேமலதா ரமேஷ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை என் தாரகையே பாகம் ஒன்பது, ஆடியோ நாவல் குடும்ப கதை. இன்னைக்கு கீர்த்தியோட அண்ணன் சரண் விஸ்வாவை பார்க்கறதுக்காக ஈரோடு போறாரு. அதை தாங்க இன்னைக்கு கதையில பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போலாம். சரண் ஈரோட்டுக்கு அருகில் வந்ததும் கோகுலுக்கு ஃபோன் செய்ய அவன் அப்போதுதான் குளித்துவிட்டு வெளியே வர ஃபோன் அடித்து கொண்டு இருந்தது. ஹலோ சரண், கிளம்பிட்டியா? டே, நான் ஈரோட்டுக்கு பக்கத்துல வந்துட்டேன். அடப்பாவி, இப்பவே வந்துட்டியா? மணி எட்டு தாண்டா ஆகுது. ஆமாண்டா, காலையில அஞ்சு மணிக்கு முன்னாடியே கிளம்பிட்டேன். சரி, நீ அப்படியே வீட்டுக்கு வந்துரு, டிஃபன் சாப்பிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா போய்க்கலாம். இல்லடா கோகுல், நான் இங்கே ஹோட்டல்லையே டிஃபன் சாப்பிட்டுக்கிறேன், உனக்கு எதுக்கு சிரமம்? இதில் என்னடா சிரமம் இருக்கு? பரவாயில்லடா, லஞ்ச் வேணும்னா ஒன்றா சாப்பிட்டுக்கலாம். நீ எனக்கு ஆஃபீஸ் அட்ரஸ் வாட்ஸ்அப் பண்ணிரு, நான் அங்கே வந்துடுறேன். நீ ஒரு முடிவு எடுத்துட்டா மாற மாட்டியே. சரி விடு, நீ பத்து மணிக்கு நான் ஷேர் பண்ணுற அட்ரஸ்க்கு வந்துரு, நான் வந்துடுறேன். ஓகேடா என்று கூறி சரண் போனை கட் செய்துவிட்டு தன் பயணத்தை தொடர்ந்தான். அங்கு கீர்த்தி கண் விழித்து எழுந்ததும் அவளின் பார்வையில் படும்படி சரண் வைத்து சென்ற லெட்டரை எடுத்து பார்க்க அதில் அவன் வேலை விஷயமா ஈரோடு வரைக்கும் போறேன், வர நைட் ஆகும், நான் வந்து பார்த்தேன், நீ தூங்கிட்டு இருந்த, எழுப்பியும் நீ எந்திரிக்கல, அதான் லெட்டர் எழுதி வச்சுட்டு போறேன், சொல்லாம போயிட்டுன்னு சொல்லி நேத்து பண்ணின மாதிரி தயவு செஞ்சு பஞ்சாயத்து பண்ணிராத, மீ பாவம் என்று எழுதி கீழே ஒரு ஸ்மைலை வரைந்து லவ் you என்று எழுதியிருக்க அதை பார்த்து சிரித்து கொண்டே, சரியான லூசு பையன், எனக்கு இப்படி பயப்படுறான், ஆனா எப்படித்தான் இவனை பார்த்து ரவுடிஸ் எல்லாம் பயப்படுறாங்கன்னு தெரியல என்று சொல்லிக்கொண்டே அந்த லெட்டரை தன் பீரோவில் பத்திரப்படுத்தினாள். பின்பு ரெஃப்ரெஷ் ஆகிவிட்டு வெளியே வர வழக்கம் போல துரைசாமி பேப்பர் படித்து கொண்டிருந்தார். இன்னைக்கு என்ன ஹாட் நியூஸ்பா? எல்லாம் உங்க அண்ணனை பத்தி தான். ஓ, இன்னும் ரெண்டு நாளைக்கு இவன் தான் ஹீரோவா? முடியலப்பா என்று சொல்ல அப்போது மங்கை அவளின் தலையில் நங்கென்று கொட்டியபடி அவளின் கையில் காஃபியை தந்தார். எதுக்குமா இப்படி கொட்டுற? பின்ன என்னடி, ஊரே அவனை பார்த்து பயக்குது, ஆனா நீ என்னடான்னா அவனை இந்த பாடுபடுத்துற? நேத்து என்கிட்ட அந்த பேச்சு பேசிட்டு கோவிலுக்கு போனல்ல. வெயிட் வெயிட், அங்க நடந்த எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லிட்டானா? ஆமா சொல்லிட்டான். நீ அவனை படுத்துறது பத்தாதுன்னு பிருந்தாவையும் கூட்டு சேர்க்கிற. ஐயடா, இல்லைன்னா உங்க மருமகளுக்கு எதுவுமே தெரியாது பாரு. அண்ணி இங்க வாங்க, நான் தான் உங்களுக்கு எடுக்கிறேனா? வாய் பேசாதடி என்றார் மங்கை. அத்தை விடுங்க, சின்ன பொண்ணு தானே, இவ மிரட்டினா உங்க பையனுக்கு எங்க போச்சு வீரம்? கரெக்டா சொன்னீங்க அண்ணி. பதில் சொல்லுமா? என்னடி பதில் சொல்லணும்? ஊரே பார்த்து பயக்கிற உன் பையன் கெத்தா, இல்ல எங்களை பார்த்து அவன் பயக்கிறானே நாங்க கெத்தா என்றாள் பிருந்தாவின் தோளில் கையை போட்டுக்கொண்டு. அடியே கீர்த்தி, உங்க அம்மாவை காலையிலேயே வம்பு பண்ணாத, கொஞ்சம் மிச்ச வெயி. ஓகே டேடி, ஏதோ நீங்க சொல்றதுனால போனா போகுதுன்னு விடுறேன் என்று கூற மங்கை தோசை திருப்பியை எடுத்துக்கொண்டு வர கீர்த்தி அடுத்த நிமிடமே காஃபி டம்ளருடன் தன் அறைக்குள் ஓடி கதவை அடைத்து கொண்டாள். எப்படியும் வெளியே வராமையா போயிருவ, சாப்பிட வந்துதானே ஆகணும், அப்ப இருக்கு வா என்று கூற அப்போது துரைசாமி, விடு மங்க, இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் தானே, வேற வீட்டுக்கு போயிட்டா இப்படியெல்லாம் அவளால் இருக்க முடியாதுல்ல, இங்கு இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா அவ இஷ்டம் போல இருக்கட்டும் என்று கூற மங்கையின் கண்கள் கலங்க ஆரம்பித்தது. மங்கை அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல் சமையல் அறைக்குள் புகுந்து கொண்டார். சரண் பத்து மணிக்கு சரியாக கோகுல் அனுப்பிய அட்ரஸுக்கு வந்து ஆபீஸிற்கு வெளியே நிற்க அந்த ஆபீஸின் தோற்றமே கூறியது அவர்களின் வசதியை. சரண் இது சரியாக வருமா என்று யோசித்துக் கொண்டிருக்க சரியாக ஐந்து நிமிடத்தில் அங்க வந்து சேர்ந்தான் கோகுல். ஹாய்டா, வந்து நேரம் ஆச்சா? இல்ல, இப்பதான் வந்தேன். சரி வா உள்ள போலாம். நீ கோயம்புத்தூர்லேருந்து வந்த, நான் ஆஃபீஸ்க்கு வந்துட்டதால நீ என்னை பார்க்க ஆஃபீஸ்க்கே வந்துட்டேன்னு சொல்ல போற. நீயும் அதையே ஃபாலோ பண்ணிக்க. ம் ஓகேடா என்று கூற கோகுல் அவனை அழைத்து கொண்டு உள்ளே சென்றான். ஆஃபீஸ்க்குள்ளே சென்றதும் கோகுலுக்கென்று தனியாக ஒதுக்கப்பட்டிருந்த அறைக்கு அழைத்துச் சென்றான். என்னடா கோகுல், உனக்கு ரூமெல்லாம் இருக்கா? இந்த ஆஃபீஸில் மட்டும்தான்டா இருக்கு, மற்ற ஆஃபீஸ்லலாம் எம்டி ரூமில் தான் எல்லா ஒர்க்கும் பார்க்கணும். ஆனால் இப்படி ரூம் இருக்கிறதா எனக்கு கம்ஃபர்டபுள் என்று சொல்லி கொண்டிருக்க இருவருக்கும் காஃபியை கொண்டு வந்து வைத்தார் பியூன். என்ன சார், உங்கள் ஆளுக்கு யாரையும் காணோம்? அவங்கள வேற ஆஃபீஸ்க்கு அனுப்பியிருக்கேன், இன்னைக்கு நான் மட்டும்தான். ஓகே சார். அப்போ இவரு? என்னோட ஃப்ரெண்டு. ஓ, குட் மார்னிங் சார் என்று கூற பதிலுக்கு சரணும் குட் மார்னிங் என்று கூறி காஃபியை குடித்து முடித்ததும் அந்த கப்பை வாங்கி கொண்டு அங்கிருந்து சென்றார். என்னடா கேட்காமலேயே காஃபி வருது? இங்கே அப்படிதான்டா, இங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ் எல்லோருக்கும் மார்னிங் காஃபி, லஞ்சு, அப்புறம் ஈவினிங் டீ ஸ்நாக்ஸு எல்லாம் இருக்குது, எல்லாம் ஃப்ரீ தான். ஓ சரி, அப்படியே இந்த ஆஃபீஸை சுற்றி பார்க்குறேன்னா பார்த்துட்டு வா. இல்லைடா, அப்படி செஞ்சால் டவுட் வரும், இது கிளாஸ் ரூம் தானே, இங்கிருந்து பார்த்தாவே தெரியுது என்று சொல்லி கொண்டிருக்க அப்போது விஸ்வாவின் பிஏ சிவா உள்ளே வந்து கோகுலிடம், சார் நீங்கள் பதினோரு மணிக்கு தானே வரேன்னு சொல்லியிருந்தீங்க, அதனால சார் சைட் விசிட்டுக்கு போயிட்டாரு. நோ ப்ராப்ளம் சிவா, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, அதான் நான் முன்னாடியே வந்துட்டேன். ஓகே சார் என்று கூறி வெளியே சென்ற சிவா விஸ்வாவுக்கு ஃபோன் செய்தான். யா டெல்மி சிவா என்றான் விஸ்வா. ஆடிட்டர் சார் வந்திருக்காருன்னு இன்ஃபார்ம் பண்ண தான் ஃபோன் பண்ணேன் என்று கூற விஸ்வா மணியை பார்க்க அது பத்தை காட்டியது. சரி okay, I will be there in fifteen minutes என்று கூறி ஃபோனை கட் செய்து, சந்துரு ஆடிட்டர் வந்துட்டாராம், நான் இப்போ ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன், நீங்கள் ஆஃப்டர்நூன் வரைக்கும் இருந்துட்டு கிளம்பிரு. ஏண்டா என்ன ஏன்னு கேட்குற? இன்னைக்கு சிவன்யா உன்னை பிக்கப் பண்ண வர சொல்லியிருந்தால, மறந்துடுச்சா? அட ஆமா, நல்ல வேலை மச்சான் ஞாபகப்படுத்தினேன், நான் மட்டும் கூப்பிட்டு இன்னைக்கு போகலன்னு வச்சுக்க என்னை உரிச்சு உப்பு கண்டம் போட்டிருப்பா. சிரித்து கொண்டே சரி சரி போகும்போது ஏதாச்சும் கிஃப்ட் வாங்கிட்டு போ, நான் கிளம்புறேன் என்று கூறி அங்கிருந்து செல்ல சந்துரு தன் மனதில், ஆமாண்டா எனக்கு மட்டும் ஐடியா கொடு, ஆனால் நீ மட்டும் கல்யாணம் பண்ணிக்காம ஜாலியா இரு என்று புலம்பிக் கொண்டே அங்கு நடக்கும் வேலைகளை கவனிக்க ஆரம்பித்தான். விஸ்வாவின் கார் பதினைந்து நிமிட பயணத்திற்கு பிறகு ஆபீஸ் வளாகத்திற்குள் நுழைந்தது. சரண் விஸ்வாவை எதிர்பார்த்தபடி அமர்ந்திருக்க தன் காரை பார்க் செய்துவிட்டு போனில் பேசிக்கொண்டே விஸ்வா உள்ளே நுழைய அங்கிருந்த அனைவரும் எழுந்து நின்று அவனுக்கு விஷ் செய்ய அவனோ தன் பார்வையால் அவர்களுக்கு பதில் சொல்லியபடி அவர்கள் அமர்ந்திருக்கும் அறைக்கு வர சரண் அவனை வைத்த கண் வாங்காமல் பார்த்தான். விஸ்வா உள்ளே அமர்ந்திருந்த சரணை பார்த்து, ஐயோ இது அவளோட அண்ணனாச்சே, நம்ம ஆபீஸ்ல இவர் என்ன செய்யறாரு என்று யோசித்து அங்கேயே தேங்கி நிற்க விஸ்வாவின் பார்வைக்கான அர்த்தத்தை உணர்ந்த கோகுல் அவனிடம், விஸ்வா இது என்னோட ஃப்ரெண்ட், கோயம்புத்தூர்லேருந்து என்னை பார்க்க வந்திருக்காரு, நான் இங்கே ஆஃபீஸில் இருக்குன்னு சொன்னதும் இங்கேயே வந்துட்டாரு, உனக்கு இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லையே என்று கேட்க அப்போது தன் யோசனையிலிருந்து மீண்டு வந்தவனாக, இதில் என்ன இருக்கு, உங்கள் கெஸ்ட்டு என்னோட கெஸ்ட் மாதிரி தானே சார் என்று கூறி, hi sir I am Viswa என்று கை நீட்ட அதற்கு சரணும் தன் கையை நீட்டி, hello I am Charan, inspector of police என்று கூற விஸ்வா தன் மனதில் நீங்க போலீஸ்னு தான் எனக்கு தெரியுமே என்று நினைத்து கொண்டு, okay sir please sit down என்று கூறி அங்கிருந்த மற்றொரு சேரில் விஸ்வா அமர்ந்து கொண்டான். அப்போது சிவா விஸ்வாவின் லேப்டாப்பை தூக்கி கொண்டு மே கமின் சார் என்று கேட்டுக்கொண்டு நின்றான். யா கெடின் சார், நீங்கள் வந்ததும் மெயில் செக் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்க, அதான் இங்கே செக் பண்ணுறீங்களா இல்லை உங்கள் கேபினில் பண்ணுறீங்களா? நான் இங்கேயே பார்த்துக்கிறேன், அப்போ தான் கோகுல் சாருக்கு ஏதாச்சும் டவுட் வந்தால் அதை நான் கிளியர் பண்ண ஈஸியாக இருக்கும். அதனால் லேப்டாப் என்கிட்ட தந்துட்டு நீ போய் ஞானசேகர் டீமில் போயிட்டுருக்க ப்ராஜெக்ட் என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு ஒரு கிளன்ஸ் பார்த்துட்டு எனக்கு ரிப்போர்ட் பண்ணு. Then fifty lakhs yesterday sign பண்ணின கிருஷ்ணகுமார் ஹவுஸ் ப்ராஜெக்டோட மேப் இப்போவே இங்கே வரணும். Yes sir. Hmm you can leave now என்று கூறி லேப்டாப்பில் தனக்கு வந்த மெயில்களை செக் செய்ய ஆரம்பித்தான். அப்போது கோகுல் தன்னுடைய வேலைகளை கண்ணும் கருத்துமாக செய்து கொண்டிருக்க சரணின் கண்களோ விஸ்வாவுக்கு தெரியாமல் அவனை தலை முதல் கால் வரை ஆராய ஆரம்பித்தது. சிறிது நேரத்தில் உமாசங்கர் தயங்கிக் கொண்டு வெளியேவே நிற்க அவரை பார்த்த Viswa, what happen Shankar, get in என்று கூற தயங்கியபடியே உள்ளே வந்தார். என்ன மிஸ்டர் சங்கர், பிளான் ரெடியா? ஷோமி என்று கூறி லேப்டாப்பை மூடி வைக்க அப்போது சங்கர் கையை பிசைந்து கொண்டு நின்றிருந்தார். சங்கர், என்னாச்சு, பிளான் எங்க? சார் அது வந்து என்ன வந்து போயின்னு பிளான் இருக்கா இல்லையா? சார் இன்னும் ரெடி ஆகல சார். What? நான் நேத்தே உங்ககிட்ட சொன்னேன்ல, நான் வந்ததும் கிருஷ்ணகுமார் ஹவுஸ் பிளான் என் டேபிளில் இருக்கணும்னு. எஸ் சார், பட் அதுக்குள்ளே ஒன்சில் இருக்க ப்ராஜெக்ட் பிளான் போட ஆரம்பிச்சிட்டோம் சார், இப்போ அது கம்ப்ளீட் ஆயிருச்சு என்று கூறி அதை டேபிள் மீது வைத்தார். விஸ்வா அந்த பிளானை பார்த்து கொண்டே, இங்கே பாருங்க சங்கர், இங்கே நான் எம்டியா இல்லை நீங்கள் எம்டியா? நீங்கள் தான் சார். அப்போ எந்த ப்ராஜெக்ட் இம்பார்ட்டன்ட் எந்த ப்ராஜெக்ட் இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு யார் டிசைட் பண்ணணும்? நீங்கள் தான் சார் என்று சொல்ல விஸ்வா தன் டேபிள் மீது இருந்த பிளானை உச்சகட்ட கோபத்துடன் தூக்கி வீசினான். சரண் அவன் கோபத்தை பார்த்து லேசாக அதிர்ந்திருக்க அப்போது விஸ்வாவின் போன் அடிக்க ஆரம்பித்தது. சரண் லேசாக அவனின் போனை எட்டி பார்க்க அம்மா என்று வந்தது. போனை எடுத்து காதில் வைத்து சொல்லுமா என்றான் வேறு ஒரு விஸ்வாவாக. ராஜுடன் பேசும்போது அவனின் கோபமெல்லாம் காணாமல் போனதை சரண் உணர்ந்தான்.
காலையில சரியா கூட சாப்பிடாம போயிட்ட, எதுக்குடா உனக்கு இவ்வளோ அவசரம்? வாணி நீ பாதியிலேயே எழுந்து போயிட்ட, சப்பாத்தி பிடிக்கலன்னு சொல்லி புலம்பிட்டே இருக்கா, இன்னும் அவ சாப்பிடவே இல்லை, நீ கொஞ்சம் சொல்லுடா, கோவப்படாம பேசுடா. ம், நீ போனை சித்திக்கிட்ட கொடு என்று கூற ராஜி போனை வாணியிடம் தந்தார். விஸ்வா, என்ன சித்தி எப்பவும் அம்மா தான் ஆரம்பிப்பாங்க, இன்னைக்கு நீங்களா? இல்லடா, நீ பாதியிலேயே எழுந்து போயிட்டியா, அதான். அப்ப இன்னைக்கு நைட் டின்னருக்கு இப்ப செஞ்சு வச்சிருக்க சப்பாத்தியை ஹாட் பாக்ஸ்ல போட்டு வைங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன், இப்ப நீங்க போய் சாப்பிடுங்க என்று கூற வாணியின் முகம் தெளிவாக ஆரம்பித்தது. சரிடா, ஓகே சித்தி, எனக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் ஃபோனை வைக்கிறேன் என்று கூறி ஃபோனை கட் செய்வதன் முகம் இப்போது மீண்டும் அதே கோபத்தை காட்ட ஆரம்பித்தது. என்ன இன்னும் போகலையா நீங்க? சார் சாரி சார், இப்பவே போய் ரெடி பண்ணி எடுத்துட்டு வரேன் சார், இனி இந்த மாதிரி நடக்காது சார். ம், தேர்ட்டி மினிட்ஸ் தான் உங்களுக்கு டைம், அதுக்குள்ளே சீக்கிரம் ரெடி பண்ணி எடுத்துட்டு வரணும், இல்லைன்னா அதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இந்நேரம் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் என்று கூற சங்கர் அடுத்த நொடியே விஸ்வா தூக்கி வீசிய பிளானை எடுத்துக்கொண்டு சென்றான். இதையெல்லாம் வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்த சரணின் மனதில் விஸ்வாவின் ஆளுமை திறனும் எவ்வளவு கோபம் இருந்தாலும் அந்த கோபத்தை வீட்டில் இருப்பவரிடம் காட்டாமல் ஆபீஸையும் வீட்டையும் தனித்தனியே பிரித்து பார்த்த விஸ்வாவின் குணமும் சரணை மெல்ல மெல்ல அவன் புறம் இழுக்க ஆரம்பித்தது. சிறிது நேரத்தில் தன் வேலையை முடித்த கோகுல், ஓகே விஸ்வா, கரெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டேன், நாளைக்கு நாம ஐடி ஃபைல் பண்ணிடலாம் என்று சொல்ல அவனின் குரலில் சுயநிலைக்கு வந்தான் சரண். ஓகே சார் என்று விஸ்வா கூற கோகுலும் சரணும் அங்கிருந்து கிளம்பினர். கோகுலும் சரணும் ஹோட்டலில் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்க அப்போது கோகுல் அவனிடம், என்ன சரண், இவன் நம்ம கீர்த்திக்கு பர்ஃபெக்டா இருப்பான்னு தோணுதா? ம், அவன் கோவமா இருக்கும்போது கூட வீட்டில இருந்து ஃபோன் வந்ததும் தன்னோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுனது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுடா. இவன் கண்டிப்பா கீர்த்திக்கு ஏத்தவனா இருப்பான். பிஸ்னஸ்ல அவனோட தெளிவு எல்லாமே அவன் மேல ஒரு நல்ல அபிப்பிராயத்தை வர வச்சுச்சு. நான் தான் நேத்தே ஃபோன்ல சொன்னேன்ல. ம் ஆமா, எனக்கு விஸ்வாவை பிடிச்சிருக்கு, ஆனா கீர்த்திக்கும் இவனை பிடிச்சாதான் இந்த கல்யாணம். வாழ போறது அவ தானே, அவளோட வாழ்க்கைய டிசைட் பண்ண அவளுக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்கு. ம் அதுவும் சரிதான். சரி ஓகே கோகுல், நான் கிளம்புறேன். கீர்த்தி என்ன சொல்றான்னு பார்த்துட்டு அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம் என்று சொல்லிவிட்டு சரண் கோயம்புத்தூரை நோக்கி கிளம்பினான்.